இன்னைக்கு என்ன சமைக்க போறீங்க தெரிஞ்சிச்சுன்னா அதை மட்டும் சொல்லுங்கக்கா.
ஹலோ, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது thakkali rasam. இது வந்து எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இதுக்கு கொஞ்சம் புளி எடுத்து ஊற போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளியை மிக்சியில் அடித்து வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் மிளகு, சீரகம், நாலு மிளகா, கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். இதையும் வச்சுக்கிடுவோம். தாளிக்கிறது கருவேப்பிலை வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம அந்த ரசத்தை தாளிச்சிடலாம். இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. இப்போ வந்து ரசத்துக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். ரசத்துக்கு எப்போதும் வெந்தயம் போட்டு வச்சா நல்லா மணமாக இருக்கும். காயம் வேணுன்னா அந்த டயத்தில் போட்டுக்கோங்க, நான் காயம் போடலை. அதுக்கப்புறம் கடுகு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை. இப்போ கருவேப்பிலை போட்டோம். அதுக்கடுத்து மிளகு, சீரகம் இதெல்லாம் பவுடர் பண்ணி வச்சுருக்கிறது நம்ம போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிறத போட்டாச்சு. இப்போ இதை அடுப்பை குறைச்சி வச்சே வதக்கிக்கிடுவோம். இப்போ இதில் அடித்து வச்சுருக்க தக்காளியை ஊற்றி வதக்கிக்கிடுவோம். அடுப்பை குறைச்சி வச்சு தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கிடுவோம். பச்சை வாசனை போன உடனே புளி தண்ணியை கரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிடலாம். இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிக்கலாம். புளிப்பு பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க.
இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இல்லை நீங்கள் வத்தல் போட்டு தாளிக்கிறனாலும் தாளிச்சுக்கோங்க. நான் மிளகும் மிளகாயும் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால வத்தல் போடலை. இப்போ இது நல்லா நுர பொங்கி வரட்டும். மஞ்சப்பொடி வேணால் சேர்த்துக்கலாம் கொஞ்சம். இப்போ இது நல்லா நுர கட்டி வரட்டும். இப்போ rasam வந்து நுர கட்டி வர ஆரம்பிக்கி. இது வந்து கொதிக்க விடக்கூடாது. கொதிச்சோம்னா rasam வந்து கடுத்துரும். நுர கட்டி வரவும் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். rasam கொஞ்சம் லைட்டாக ஆறுன பிறகு உப்பு போட்டுக்கிடுவோம். அப்போ தான் rasam வந்து டேஸ்ட்டாக இருக்கும். மல்லி இலை இருந்தால் rasam இறக்குனதுக்கப்புறம் போடுங்க. மல்லி இலையோட கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். இப்போ நல்லா நுர கட்டி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் rasam செஞ்சு பாருங்கள்.
என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.